வீழ்ந்து விட்டோம் என்று கவலைப்படாதீர்கள், வீழ்ந்தவன் எழுந்து விட்டான் என்று எழுச்சி கொள்ளுங்கள் என்ற சிந்தனையோடு கதைக்குள் செல்வோம் என்றும் உங்கள் ராசிபுரம் திவ்யா. ஒரு முறை பயணிக்கும் போது புலவர் காளிதாசனுக்கு மிகவும் தாகமாக இருந்தது. அப்போது ஒரு கிணற்றின் அருகே ஒரு பெண் தண்ணீர் எடுத்துக்கொண்டு இருப்பதை பார்த்தார். கிணற்றடிக்கு சென்ற காளிதாசர் அந்த பெண்ணிடம் தண்ணீர் கேட்டார். அந்த பெண்ணும், தருகிறேன், ஆனால் நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று சொல்லுங்கள் என்றாள். காளிதாசரும், நான் யார் என்று இந்த கிராமப்புற பெண்கள் அறிய அருகதை அற்றவர்கள் என்று எண்ணினார். எனவே நான் ஒரு பயணி என்று மட்டும் கூறிக்கொண்டார். பெண், இந்த உலகில் இரண்டே பயணிகள் தானே இருக்கிறார்கள். அது சூரியன் ஒன்று, சந்திரன் மற்றொன்று. தினமும் உதித்து பிறகு அஸ்தமித்து சதா பயணித்து கொண்டே இருக்கிறார்கள் அவர்கள் இருவரும் என்று கூறினாள். அதற்கு காளிதாசர், சரி, அப்படியானால் நான் ஒரு விருந்தினர் என்று கூறினார். அதற்கும் அந்த பெண், இந்த உலகில் இரண்டே விருந்தினர்கள் தானே இருக்கிறார்கள். ஒன்று இளமை, மற்றொன்று செல்வம். இரண்டும் தற்காலிகமானவை. எனவே அவை இரண்டும் தானே விருந்தினர் என்று கூறிவிட்டு, அதை மட்டும் தானே விருந்தினர்களாக ஏற்க முடியும் என்று கூறினாள். அதற்கு காளிதாசர், சரி, நான் ஒரு பொறுமைசாலி என்று வைத்துக்கொள் என்றார். அதற்கு அந்த பெண்மணி, இந்த உலகில் இரண்டே பொறுமைசாலிகள் தானே இருக்கிறார்கள். ஒன்று பூமி, மற்றொன்று மரம். யார் பூமியை எத்தனை முறை மிதித்தாலும், பழத்திற்காக மரத்தின் மேல் எத்தனை கல் எறிந்தாலும் அவை இரண்டும் தான் பொறுமையாக இருக்கின்றன என்றாள். இதற்கு காளிதாசர், ஆமாம், மிகவும் சரியாகத்தான் சொன்னாய். நான் ஒரு பிடிவாதக்காரன் என்று வைத்துக்கொள்ளேன். அதற்கு அந்த பெண்மணி புன்னகைத்து கொண்டே, இந்த உலகில் பிடிவாத குணம் கொண்டவை இரண்டேதான். ஒன்று நகமும் தலைமுடியும், நாம் வெட்ட வெட்ட வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறினாள். பொறுமை இழந்த காளிதாசர் மிகவும் கோபமாக, சரி, நான் ஒரு முட்டாள் என்று கூறினார். அதற்கு அந்த பெண் சிரித்து கொண்டே, இந்த உலகில் அறிவும் ஆற்றலும் இன்றி ஆளும் அரசனும் அவனை புகழ்ந்து துதிப்பாடும் அமைச்சரும் தானே இருவகை முட்டாள்கள். அப்படி இருக்க நீங்கள் எப்படி முட்டாளாவீர்கள்? தான் தோல்வி அடைந்ததை உணர்ந்த காளிதாசர் அந்த பெண்ணின் கால்களில் விழுந்து அவள் பாதங்களை பற்றி பின் எழுந்தார். தான் கண்ட காட்சியில் உறைந்து விட்டார். கற்பித்தல் மற்றும் அறிவுக்கும் கடவுளான அன்னை சரஸ்வதியை அங்கே காட்சி தந்து, காளிதாசா, நீ புத்தி உள்ளவன். ஆனால் நீ உன்னையே உணர்ந்தால்தான் நீ மனுஷன். எவன் ஒருவன் தன்னை அறிவதில்லையோ அவன் மனுஷனா உச்சத்தை அடைவதில்லை என்று ஆசீர்வதித்தார். உங்கள் குழந்தைகளை வளர்க்கும் பொழுது அவர்களுக்கு பணம் மற்றும் வசதிகளை சம்பாதித்து தருவதோடு, அவற்றை கற்கும் வழிமுறைகளை கற்றுத் தருவதோடு, அந்த குழந்தைகளுக்கான திறமை என்ன என்பதையும் அவர்களுக்கான அறிவாற்றல் என்ன என்பதையும் அவர்களே உணர்ந்து கொள்ளும்படி சிறந்த மனிதர்களாக வாழ கற்றுத்தர வேண்டும் என்ற குறிக்கோள் மிக்க சிந்தனையோடு இன்றைய கதை விடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.
நியூ தமிழ் தென்றல் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.